வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சட்ட மேதை அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
அம்பேத்கரின் புகழ் அம்பேத்கரின் புகழ் ஐயா அம்பேத்கரின் புகழ் ஐயா அம்பேத்கரின் புகழ் ஐயா அம்பேத்கரின் புகழ்.
ஓங்குக. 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 ஓங்குக.
அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாள் இன்று
பின்னாடி வாங்க, கேமரா வச்சு
தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அவருடைய நினைவு நாள் கொண்டாடப்படுகிறது. அவர் நினைவு நாள் என்பது இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய ஒரு மேதைக்கு நாம் எடுக்கிற நினைவு நாள். அந்த மேதை தான் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டை சட்டத்தை முழுமையாக மதச்சார்பற்ற சமத்துவ ஒரு அரசியலமைப்பாக உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய வழியில்தான் இன்றும் அந்த அரசியலமைப்பு பின்பற்றப்பட வேண்டும் என்று நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்களும், அதே போல அண்ணா கலைஞர் இருந்த காலத்தில் அவர்களும் வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். இன்று தளபதியினுடைய குரலாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று, இதை நிச்சயமாக நிலைநிறுத்த வேண்டும் என்று அவர்களெல்லாம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை செக்குலரிசம் என்று சொல்லப்படுகிற மதச்சார்பற்ற தன்மையோடு உருவாக்கியவர் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அனைத்து மதத்திற்கும், அனைத்து ஜாதியினருக்கும், அனைத்து மாநிலத்தவருக்கும் சொந்தமானவர்தான் அண்ணல் அம்பேத்கர். அவருடைய இந்த அறுபத்தி எட்டாவது நினைவு நாளில் அவருடைய கொள்கைகளை ஏற்று இந்த அரசியலமைப்பு சட்டத்தை தொடர்ந்து பாதுகாக்க வேண்டும் என்று நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் இந்திய ஒன்றிய அரசையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாமும் அதை வலியுறுத்தி அவருடைய நினைவு நாளில் ஒரு சூளுரை ஏற்போம், அது அவர் உருவாக்கிய இந்த அரசியலமைப்பை காப்போம் என்ற சூளுரையை ஏற்பதுதான் நாம் அவருக்கு செய்கிற உண்மையான நினைவு நாள் கடமையாக இருக்கும் என்று சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.